வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா vs Afghanistan மூன்றாவது T20 போட்டியில் தொடக்கத்தில் களமிறங்கிய சிவம் தூபே Afghanistan ஐ இரக்கமில்லாத அடித்த சாதனை, இந்தியா அபார வெற்றி. அதாவது Afghanistan உக்கு எதிராக தங்களுடைய சொந்த மண்ணில் விளையாடி வரும் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரின் முதல் 2 போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. அதனால் ஏற்கனவே 2-0 என்ற கணக்கில் கோப்பையை கைப்பற்றியுள்ள இந்திய அணியானது தங்களை சொந்த மண்ணில் வலுவான அணி என்பதை நிரூபித்து 2024ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பைக்கு தயாராகும் பயணத்தில் தொடர்ந்து அசத்தி வருகிறது. அந்த வகையில் மூன்றாவது போட்டியிலும் Afghanistan ஐ தோற்கடித்து 3-0 என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் செய்து இந்த தொடரின் கோப்பையை வெல்லும் முனைப்புடன் இந்தியா விளையாட உள்ளது. மறுபுறம் தருவரிசையில் 10வது இடத்தில் இருக்கும் Afghanistan முடிந்தளவுக்கு சிறப்பாக செயல்பட்ட போதிலும் முதலிடத்தில் இருக்கும் இந்தியாவுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. எனவே கடைசி போட்டியில் முழு மூச்சுடன் விளையாடி ஒயிட் வாஷ் தோல்வியை தவிர்க்கும் முனைப்புடன் Afghanistan களமிறங்க உள்ளது. அந்த வகையில் இந்த தொடரின் கடைசி போட்டியானது இன்றைய தினம் இரவு 7 மணிக்கு பெங்களூருவில் உள்ள சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளது. அதேபோல இந்த மைதானத்தில் மொத்தம் நடைபெற்றுள்ள 9 போட்டிகளில் 7 முறை விளையாடியுள்ள இந்தியா 6 வெற்றிகளையும் பதிவு செய்துள்ளது. ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்தியாவின் கோட்டையாக திகழும் இந்த மைதானத்தில் அதிக ரன்கள் 139 மற்றும் அதிகபட்ச ஸ்கோர் 113 அடித்த வீரராக ஆஸ்திரேலியாவின் கிளான் மேக்ஸ்வெல் அவர்கள் சாதனை படைத்துள்ளார். இங்கு அதிக விக்கெட்டுகள் 6 ஆகும். அதாவது சிறந்த பவுலிங்கை பதிவு செய்த வீரராக இந்தியாவின் யஸ்வந்தர சாகல் 6 விக்கெட்டுகளை கைப்பற்றி முதலிடத்தில் உள்ளார். இந்த மைதானத்தில் அதிகபட்ச ஸ்கோர் பதிவு செய்த அணி இந்தியாதான். 202 ரன்களை இங்கிலாந்துக்கு எதிராக பதித்துள்ளது. அதேபோல தொடர்ந்து 2 போட்டிகளில் வெற்றி பெற்று தொடரில் முன்னிலை பெற்றுள்ள இந்திய அணியானது இந்த நிலையில்தான் தற்போது மூன்றாவது போட்டியானது இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. ஏற்கனவே இதற்கு முன்னதாக வார்ம போட்டியும் நடைபெற்றது. இந்த போட்டியில் வழக்கத்துக்கு மாறாக நம்ம சிவம் தூபே அவர்கள் ஓப்பனிங்கில் களமிறங்கினார். சிவம் தூபேவுடன் ஓப்பனிங்கில் ஜெய்ஸ்வாலும் களமிறங்க இவர்கள் இருவரும் சேர்த்து ஆப்கானின் பவுலிங்கை சிதறடித்தார்கள். அதாவது இதில் நம்ம சிவம் தூபே மட்டும் வெறும் 82 பந்துகளில் 193 ரன்களை அடித்துள்ளார். இதில் சிக்சர்கள் மட்டும் 19 சிக்சர்கள் அடித்துள்ளார். பவுண்டரிகள் மட்டும் 15 பவுண்டரிகளை அடித்துள்ளார். ஜெய்ஸ்வால் தன் பங்கிற்கு 52 ரன்களையும் அடித்தார். இவர்கள் இருவரும் மட்டுமே மொத்தமாக 245 ரன்களையும் அடித்து இருந்தார்கள். அதன்பின் பேட்டிங் செய்த Afghanistan அணியோ 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 160 ரன்களை மட்டுமே அடித்தார்கள். இறுதியில் இந்திய அணியானது அபார வெற்றியையும் பெற்றது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.